சாமியார்பட்டி அருள்மிகு ஶ்ரீ வாராஹி அம்மன் திருக்கோவிலில் சித்திரை மாத தேய்பிறை பஞ்சமி திருநாள் அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஶ்ரீ வாராஹி அம்மன் திருக்கோவிலில் சித்திரை மாத தேய்பிறை பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ வாராகி அம்மன் பிரம்மாண்டமாக அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கிறார். பஞ்சமி திருநாளில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக விநாயக பெருமான், ஸ்ரீ சிவபெருமான், ஸ்ரீ சப்த கன்னிமார், ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று தீப தூப ஆராதனை மற்றும் பஞ்சமுக கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து பிரம்மாண்டமாக அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கும் வாராகி அம்மனுக்கு புது பட்டுச்சேலை அணிவித்து வண்ண மலர் மாலைகள் சாற்றி அம்மனை சிறப்பாக அலங்கரித்தனர். இதனையடுத்து ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பின்னர் தீப தூப ஆராதனை காண்பித்து கோடி தீபம், நான்கு முக தீபம் மற்றும் பஞ்சமுக கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கேற்றி வழிபட்டனர்.